ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒவ்வொரு குறைபாடுகளுக்கும் யோகாசனங்களும் முத்திரைகளும், ஒரு ஆசனம் முத்திரைகள் இரண்டும் சேர்த்து பயிற்சி பண்ணும் பொழுது முழுமையான தீர்வு கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, இப்போ வரக்கூடிய வெயில் காலகட்டத்தில் நிறைய நபர்களுக்கு சொட்டிங் அதிகமாக வியர்வை வந்துக்கிட்டே இருக்கும். அதன் காரணமாக லங்ஸினுடைய இயக்கம் சரியாக இருக்காது. அப்போ வெயில் காலத்தில் நம்ம உடம்புல நிறைய நீர்கள் வெளியே செல்லும் பொழுது லங்ஸ் நல்ல காற்றை உள்வாங்கணும், அசுத்த காற்றை வெளியிடணும். அப்போ நுரையீரலுடைய இயக்கம் நன்றாக இருக்கணும். நிறைய நபர்களுக்கு வெயில் காலகட்டத்தில் ஜலதோஷம் பிடிக்கும், சளி ஏற்படும். அந்த வெயில் காலத்தினுடைய வெயிலினுடைய தாக்கத்தினால் அவர்களுக்கு மூக்கடைப்பு ஏற்படும். அப்போ அந்த மாதிரி வராமல் இருப்பதற்குரிய ஆசனங்கள் என்ன, மூச்சு பயிற்சி என்ன, எளிமையான முத்திரைகள். ஸோ இப்போ வரக்கூடிய இந்த வெயில் காலத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் இதை நன்றாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக வரக்கூடிய வெயில் காலம் மட்டுமல்ல, அதை தாண்டி பிற்காலத்திலும் நம்ம நுரையீரலுடைய இயக்கம் நன்றாக இருக்கும். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் முழுமையான ஆரோக்கியம் நன்றாக இருக்கணும் அப்படின்னா நுரையீரலுடைய இயக்கத்தை பொறுத்து தான் அமைந்திருக்கின்றது. லங்ஸு நல்ல காற்றை உள்வாங்கினா தான் உடல் முழுக்க பிராணசக்தி நன்றாக கிடைக்கும், நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும், சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கலாம். இப்போ பொதுவாகவே இந்த வெயில் காலத்தில் நிறைய நபர்களுக்கு ஒரு டயர்னஸ் ஏற்படும், உடல் சோர்வு, மனச்சோர்வு ஏற்படும். அப்போ அதை நீக்குவதற்கு இன்றைக்கு நாம் பயில்கின்ற இந்த பயிற்சிகளை இடைவிடாமல் காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருக்கலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, முதலில் நாம் காண இருப்பது பத்மாசனம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி ஒரு 5 வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். யோகாசனங்களை நிதானமாக பயிற்சி செய்யும் பொழுது பலன்கள் முழுமையாக கிடைக்கும். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ பத்மாசனம் போட போகிறாங்க. ரெண்டு கால்கள் நீட்டிக்கோங்க. ஒவ்வொரு காலாக மடித்துக் கொள்ளுங்கள். அடுத்த கால் பொறுமையாக மடிச்சுக்கோங்க. ரெண்டு கை சின்முத்திரை, முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். 30 வினாடி முதல் 60 வினாடிகள் இந்த பத்மாசனத்தில் இருக்க பாருங்கள். இப்போ வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பக்கமும் காலில் ஒரு ப்ரெஷர் கொடுக்கறனால வலது பக்க நுரையீரல் இடது பக்க நுரையீரல் ரெண்டு பக்கத்துக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். வலது பக்க மூளை இடது பக்க மூளை நன்றாக இயங்கும். இப்போ பொறுமையாக சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. இப்போ பத்ம உஜ்ஜயி அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு பயிற்சி, பிராணாயாம பயிற்சி. முதல்ல பத்மாசனம் போட்டுக்கோங்க. ரெண்டு கை சின்முத்திரை, கழுத்து அப்படி நல்லா பின்னாடி சாய்ச்சிக்கோங்க. இப்போ ரெண்டு கை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து நல்லா பின்னாடி சாய்ச்சிக்கோங்க. மூச்சை மட்டும் வெளியே விடுங்க.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பத்ம உஜ்ஜயி 10 முறை பண்ணிக்கணும். முதல்ல 5 5 முறை பண்ணுங்கள், கிராஜுவலாக 10 முறை பண்ணிக்கலாம். இப்போ பத்ம கபாலபாதி பண்ண போகிறாங்க. கைகளை அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மீண்டும் பத்மாசனம் போட்டுக்கோங்க. கைகளை அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க, கழுத்து பின்னாடி. இப்போ நல்லா ஸ்பீடாக இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ மீண்டும் பத்மாசனம் போட்டுக்கோங்க. இப்போ பத்ம கோண உஜ்ஜயி பண்ண போகிறாங்க. முதல்ல பத்மாசனம் போட்டுக்கோங்க. ரெண்டு கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க கழுத்துக்கு மேலே. அப்படியே வலது பக்கம் திரும்பிக்கோங்க. பிரீத் அவுட் மட்டும் பண்ணுங்கள். இப்போ அப்படியே அடுத்த பக்கம் திரும்பிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. நார்மலாக உட்காந்துக்கோங்க. கைகள் சின்முத்திரை, கண்களை மூடி ஒரு 5 செகண்ட் மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இப்போ பத்ம கோண கபாலபாதி பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டி பத்மாசனம் போட்டுக்கோங்க. கைகளை தலைக்கு மேலே ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. வலது பக்கம் திரும்பிக்கோங்க. நல்லா ஸ்பீடாக இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். அடுத்த பக்கம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. இப்போ இந்த 4 பயிற்சி பண்ணியிருக்கோம். இது முடித்த உடனே பிரம்மா முத்திரை பண்ண போகிறாங்க. சுகாசனத்தில் ஒரு 5 செகண்ட் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அதிகமாக மூக்கடைப்பு உள்ளவங்க, சளி தொந்தரவு உள்ளவங்க, இந்த வெயில் காலத்தில் அதிகமாக மூக்கடைப்பு உள்ளவங்க 5 நிமிடங்கள் இந்த முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. பிரம்மா முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. வலது பக்கம் இடது பக்கம் நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு காலம் அடிச்சுக்கோங்க. மாணவ செல்வங்கள் உடல் வளையும் தன்மை உள்ளவங்க வஜ்ராசனத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி ஒரு 5 வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ பிரம்மா முத்திரை ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்கம் இடது பக்கம் நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து பத்மாசனம் போட்டுக்கோங்க. இப்போ பத்ம உஜ்ஜயி பண்ண போகிறாங்க. கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. தலையை லைட்டாக பின்னாடி ப்ரீத் அவுட் மட்டும் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்ம கபாலபாதி, கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து பின்னாடி நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் ஸ்பீடாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ பத்ம கோண கபாலபாதி உஜ்ஜயி பண்ண போகிறாங்க. பத்மாசனம் போட்டுக்கோங்க. கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. வலது பக்கம் திரும்பிக்கோங்க. மூச்சை மட்டும் வெளியே விடுங்க. அடுத்த பக்கம் திரும்பிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. ஒரு 5 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் பத்மாசனம் போட்டுக்கோங்க. பத்மகோண கபாலபாதி பண்ண போகிறாங்க. பத்மாசனம் போட்டுக்கோங்க. கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. தலைக்கு மேலே வலது பக்கம் திரும்பிக்கோங்க. நல்லா ஸ்பீடாக இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். அடுத்த பக்கம் ரிலாக்ஸ். இப்போ உஜ்ஜை மட்டும் திரும்பிக்கோங்க. மூச்சு மட்டும் வெளியே விடுங்க. அடுத்த பக்கம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துடுங்க. பிரம்மா முத்திரை. ஒரு 5 செகண்ட் மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விடுங்க. ஒரு 5 டைம்ஸ்.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். வலது பக்க இடது பக்க நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ஒரு மனம் மூச்சில் கட்டும், மற்றொரு மனம் அந்த விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி, 2 நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ அந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள் ஒரு நிமிடம். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சி எல்லோருக்கும் உகந்த பயிற்சி. குறிப்பாக இந்த வெயில் காலகட்டத்தில் அதிக சொட்டிங்னால நமக்கு நுரையீரலோட இயக்கம் பாதிக்கப்படும். அதனால் சளி தொந்தரவு, மூக்கடைப்பு ஏற்படும். இந்த பயிற்சிகளை மாணவ செல்வங்களும் மாணவிகளும் பள்ளி பருவத்திலே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நுரையீரலோட இயக்கம் நன்றாக இருக்கும். சைனஸ் ஆஸ்மா வராமல் சிறப்பாக வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.